நின்று கொண்டிருக்கும் போது திடீரென்று ஒரு ஆண் வந்தான் அவனை இடித்து இருவரும் கீழே விழுந்தன சார் நீங்க ஓகே தானே அறிவு ஆ ஏர்போர்ட் அது இது ஒண்ணும் பார்க்கல புரியுதா இந்த மாதிரி லோக்கல் ஆளுங்களை உள்ள யார் விட்டது சாரி சார் அவசரத்தில் வந்ததால தெரியாம அடிச்சிட்டேன் எனக்கு எனக்கு ஃபிளைட் போயிடும் நான் போய் ஆகணும் சாரி ஏய் ஸ்டே ஹியர் என்ன இடிச்சிட்டு ஃபிளைட்ல என்ன இந்த ஏர்போர்ட்ல இருந்து 2 मिनिटஸ்ல தூக்கிடுவே புரியதா உனக்கு தெரியல நீ யாரை இடிச்சிருக்க சார் புரியதா ஏய் எங்களோட எம்பி இடிச்சிருக்க உனக்கு இப்ப யாருன்னு தெரியல இவர் பிரைம் ஏர்லைன்ஸ்ோட எம்பி சார் ஏன் ஏன் ஃபிளைட் கூட பிரைம் ஏர்லைன்ஸ்ோட தான் ப்ளீஸ் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நீங்க என்ன விட்டுருங்க கொஞ்சம் எமர்ஜென்சி ப்ளீஸ் சார் எமர்ஜென்சி கிவ் மீ

You better watch it, okay? ஹலோ நான் சொல்றத கேளு விக்ரம் மாஸ்டர் பேசுறேன் அன்பான வாடிக்கையாளர்களுக்கு சற்று முன் கிளம்பிய பிரைம் ஏர்லைன் சேவை நிரந்தரமாக நிறுத்தப்பட்டது அந்த காரணத்தினால் ஏற்பட்ட அசௌகரியத்திற்கு மிகவும் வருந்துகிறோம் அனைத்து பயணிகளும் மன்னிக்கவும் ஹலோ அதாரிட்டி அதாரிட்டி

சடனா நடந்துருச்சா ஆனா நீ ஒரு சாதாரண ஆள் தானே நீ எப்படி இதெல்லாம் பண்ண நான் ஒரு குரோர் பத்தி ஆள் என்கிட்ட பவர் இருக்க என்னோட ஏர்லைன்ஸ் பேன் பண்றதுக்கு பிரைமரி சோர்ஸோட நிறைய ஆர்டர் தேவைப்படும் ஆனா எதுவுமே இல்லாம ஒரு கால் பண்ணி எப்படி இப்ப வர மூணு ஏர்லைன் பேன் ஆயிடுச்சு இந்தியாவில் ஃப்ராட் பண்ணி சுவிஸ் பேங்க்ல பணம் போட்டிருக்கேன்ல ஞாபகம் இருக்கா ஏய் அதுக்காக உன்னை ஜெயிலில் போட்டிருக்கணும் ஆனால் நான் ஒரு எமெர்ஜென்சியில் இருக்கேன் அதான் உன்னை இதோட விடுறேன் இல்லை உன் கையில் தெருவோடு கொடுத்து பிச்சை எடுக்க வச்சிருவோண்டா சார் நீங்கள் அர்ஜென்ட்டாக யூஎஸ்க்கு போய் ஆகலாம் நான் உங்களுக்கு ப்ரைவேட் ஜெட் அரேஞ்ச் பண்ணிவிட்டேன் நம்ம இப்போ கிளம்பணும் ஷுட்யர் சார் ப்ரைவேட் ஜெட்

இன்னமே இனிமே இது தப்பு நடக்காது சார் வேற இல்லையே தப்பு எப்படி நடக்கும் சார்

பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க ஹலோ என்ன பிசினஸ் பார்ட்னர் அவன் சுரபியை திருமணம் செய்ய இருந்தான் ஆனா சுரபியின் தாத்தா இருப்பதற்கு முன் தெருவில் உணவு விற்கும் சாதாரண இளைஞனான விக்ரமுக்கு தன் பேட்டியை கட்டாயப்படுத்தி திருமணம் செய்திருத்தார் பின் அவர் இருந்துவிட பிசினஸ் பொறுப்பு அனைத்தும் சுரபியின் அப்பா சரவணனின் தலையில் விழுந்தது பிரச்சனையில் இருக்கும் கம்பெனியை மிக்க சரவணன் மிகவும் போராடினார் ஆனால் எல்லாம் தோல்வியில் மன உளைச்சலில் சரவணன் படுத்த படுக்கையானார் அதனால் சுரபி கம்பெனி பொறுப்பை ஏற்று நடத்தி வருகிறாள் ரிஷப் நினைத்தால் இந்த பிரச்சனையை தன் அப்பாவின் நண்பர் நாராயணன் மூலம் சுலபமாக முடிக்கலாம் ஆனால் அவளை அடைய முடியாத கோபத்தில் அவன் உதவ முன்வரவில்லை சுரபி எப்படியாவது கம்பெனியை மீட்க வேண்டும் என்று பதட்டத்தில் இருந்தாள் டெண்டர் கிடைக்காதால எல்லா இன்வெஸ்டர்ஸும் நம்மளை கைவிட்டுட்டாங்க இது பாருங்க த பேலன்ஸ் ஷீட் இட்ஸ் லுக்கிங் வெரி பேட் தே டோன்ட் ட்ரஸ்ட் அஸ் எனி more இப்படியே போச்சுன்னா நம்ம கம்பெனி திவால் ஆகிடும் நோ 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 this this cannot happen i i can't let this happen இது வேறே კომპனி மட்டும் இல்ல தாத்தா அவரோட இரத்தத்த சிந்தி ஒழிச்சே இந்த கம்பெனியை உருவாக்கி இருக்காரு இங்க இருந்த வெள்ளிநாடு வரைக்கும் கம்பெனியே கொண்டு வச்சாரு இது அவரோட பல வருட உழைப்பு கனவு ஒரு சின்ன தப்பால அவரோட இத்தனை வருஷ உழைப்பும் தியாகமும் வீணா போறத நான் விட மாட்டேன் We have to do something. I, I, I can't lose this company. This company. is not option. ஐடியா இந்த உடனே கொடுக்கப்பட்டுள்ளது